ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த இண்டிகேட்டரில் நம்ம வந்து ஏடிபி கால்குலேட்டரும் ஆட் ஆன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த ஏடிபி கால்குலேட்டர் பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஏடிபி பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஆப்ஷன் ஜீரோ ஆக போகுது, எந்த ஆப்ஷன் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்க போகுது, அதாவது கரெக்டான ஆப்ஷன் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோமா, இல்லை நமக்கு வந்து அது லாஸ் கொடுக்குமா இல்லாட்டி ப்ராஃபிட் தருமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து ஏடிபி கால்குலேட்டரை பேஸ் பண்ணி நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஏடிபி கால்குலேட்டரை பொறுத்த வரைக்கும் 0 to hero அப்படிங்கிறதும் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் கால்குலேஷனை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இதில் வந்து ஸ்பாட் இருக்குது, இது வந்து வீக்லி ஃபியூச்சர், அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னா வீக்லி ஃபியூச்சர். இந்த மந்த் எண்ட் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதுனால இது வந்து மந்த்லி ஃபியூச்சராக வந்து ஒர்க் ஆகும். இப்போ மந்த்லி ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மந்த் எண்ட், அதாவது அந்த மாசத்தோட கடைசி வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகும்போது நமக்கு என்ன மாதிரி வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னா spot is equal to future அப்படிங்கிற மாதிரி, அதாவது மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு க்ளோஸ் ஆகும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அப்போ வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நான் எல்டிபி வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஏன்னா வீக்லி ஃபியூச்சருக்கு வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து கிடையாது. ஸோ அதனால எல்டிபி வச்சு சொல்கிறேன். மந்த்லி ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் இருக்கும், வீக்லியில் வந்து இருக்காது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எல்டிபி வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் வந்து நியர் 26,050 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம ஏடிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா 26,050 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதோட கால் அண்ட் புட் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ 26,050 கால் எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னா எல்டிபி 68 ருபீஸ்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, ஓகேங்களா? அதுவே புட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 26,050 அது வந்து நமக்கு எல்டிபி வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே call option minus put option அப்படிங்கிற ப்ரைஸ் தான் வரும். ஸோ இப்போ இது கால் ஆப்ஷன்லேருந்து புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ இந்த 8 ருபீஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல வந்து ஸ்பாட் க்ளோஸ் ஆயிருக்குது, அதாவது நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோமோ அதோட ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து 26,050 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம ஆட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஸோ அதோட வந்து 8 ருபீஸ் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா 26,058 அப்படிங்கிறது நமக்கு வீக்லி ஃபியூச்சர் லெவலாக வந்து வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த 26,058 அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து வீக்லி ஃபியூச்சராக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சர். இது வந்து பை கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். ஸோ நம்ம எவ்ரி கேண்டிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால இதை வந்து கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இது பை கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம கொண்டு வருவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன் வந்து கிடையாது. வீக்லி ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் இது வந்து கால்குலேஷன் மூலமாக கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து கோர்ஸ் நம்மக்கிட்ட யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கோர்ஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் முன்னிட்டு நம்ம வந்து ஆஃபர் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுப்போம் அப்படின்னா ரெக்கார்டட் செஷன் வந்து நமக்கு கிடச்சிரும், ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தது. அப்புறம் டெய்லி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் செஷன் இருக்கும். 1 month live market practice வந்து இருக்கும். ஸோ இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஆக்சஸ் வந்து இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா synthetic future and ATP calculator, இந்த ரெண்டு இதை வந்து இண்டிகேட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன்லும் கிடைச்சிரும். அண்ட் உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரில் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது nifty அண்ட் சென்செக்ஸ் நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏடிபி கால்குலேட்டரும் அவ்வளோதான், உங்களுக்கு nifty க்கும் இருக்கும், சென்செக்ஸ்லையும் இருக்கும், பிஎஸ்சிலையும் வந்து இருக்கும். என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி ரெண்டுத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிபி கால்குலேட்டரை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ மார்க்கெட் வந்து எங்கே நமக்கு ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸ்பாட்ல வந்து நம்ம ட்ரேட் பண்ண போகிறது கிடையாது. ஸ்பாட்டை வந்து பையோ செல்லோ எதுவும் பண்ண முடியாது. பட் நம்ம வந்து ஃபியூச்சரை வந்து பை பண்ணலாம், அல்லது ஆப்ஷனை வந்து பையோ செல்லோ வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நடக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்பாட் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. சிந்தட்டிக் ஃபியூச்சரை வந்து பார்த்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி 26,200 அப்படிங்கிறது ஏடிஎம்மா எடுத்துருக்கிறோம். ஸோ ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 26,150 கிட்ட வந்து ஓப்பன் ஆகுது. அப்படி 150 கிட்ட ஓப்பன் ஆகும்போது நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ATM call and ATM put வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 26,150 இது call option, 26,150 put option. Okay, so முதல்ல வந்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் நம்ம எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இதில். ஸோ அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி ஆட் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நான் வந்து புதுசாக ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதாவது 150 புட் ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் வந்து காட்டும் உங்களுக்கு. ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து டைப் பண்ணிக்கோங்க. Nifty 26,150 put option. ஓகேங்களா? எக்ஸ்பைரி டேட்டை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஃபார்மேட்டில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஃபார்மேட்டில் கிடைக்கும். ஸோ இந்த லைனை வந்து நம்ம கேண்டில் ஸ்டிக்காக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட செட்டிங்ஸ்க்கு போயிட்டு ஸோ இதில் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனை வந்து கேண்டில்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ், என்ன ஆப்ஷன், காலா புட்டா அப்படிங்கிறது ஐடென்டிஃபிகேஷனுக்கு என்ன பண்ணுறேன், இந்த பாடி கலர் மட்டும் நான் வந்து ப்ளூ கலரில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் வந்துருச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ இந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் கிளிக் பண்ணி பர்சன்டேஜுக்கு மேலே அதை வந்து ரெகுலர் அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க. பர்சன்டேஜில் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ரெகுலர் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் ப்ரைஸ்க்கு வந்து வந்துடும். அவ்வளோதான். இது வந்து எப்படி இன்னொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸாக ஆட் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. ஸோ இது சிம்பிள். ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவுட் வந்து இருந்துகிட்டே இருந்தது. அதனால தான் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 26,150 பேஸ் பண்ணி மார்னிங் ஓப்பன் ஆனதை பேஸ் பண்ணி நம்ம ATM call and ATM put வந்து எடுத்துருந்தோம். ஸோ இதோட ட்ரேடிங் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று மார்க்கெட் வந்து nifty ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வந்து ரேஞ்ச் வைக்கும். இன்ட்ராடே ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வைக்கும். ஓகே, ஸோ அப்படி வைக்கும்போது இதில் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ இது என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னா 26,100 அப்படிங்கிறது இது வந்து ஏடிஎம்மா இருக்கு இந்த இடத்துல. அதாவது சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 26,100 இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து செல் ஆகுதா இல்லை பை ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 26,150 பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Okay, so 150 call and 150 put வந்து ஆட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளோட இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டில் 26,150 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டோம்னா ஸோ அதில் நமக்கு வந்து ஏடிபி லெவல்ஸ் வந்து கொடுத்துரும். ஸோ இது ஏடிபி லெவல் அப்படின்னா என்ன அப்படின்னா இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு கால் அண்ட் புட்டில் ஆவரேஜாக என்ன ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகுது, ஓகே, பை அண்ட் செல் வந்து என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நடக்குது அப்படிங்கிறது மீன் பண்ணுறது தான் இந்த ஏடிபி லெவல். இது வந்து ஏடிஎம்மோட ATP level, average trading price. ஏடிபின்னா average trading price அப்படிங்கிறது. ஸோ இந்த லெவலுக்கு மேலே வந்து யார் இருக்காங்களோ ஸோ அவங்க தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்க போறாங்கன்றது அர்த்தம். ஓகே, ஸோ நம்ம இந்த இடத்துல 26,150 ஏடிஎம்மாக நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது ஒன்று மார்க்கெட் வந்து மேலே போச்சுன்னா இந்த ஏடிஎம் அப்படிங்கிறது ஐடிஎம்மாக மாறும். இல்லை கீழே வந்துச்சுன்னா கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம் அப்படிங்கிறது என்ன ஆகும், மேக்ஸிமம் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகி போகும். ஓகேங்களா? அப்போ ஓடிஎம் ஆச்சுன்னா ஓடிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகும். ஓகே, ஸோ அப்போ இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஏடிபிக்கு மேலே இருக்கிறவங்க தான் மொமெண்டம் வந்து தரப்போகிறாங்க. ஏடிபிக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஜீரோ ஆக போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம் இதோட லாஜிக். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நமக்கு உண்மையாகவே வந்து ப்ராஃபிட் தரப்போகுதா இல்லாட்டி அது வந்து ஜீரோ நோக்கி போக போகுதா அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு அக்யூரஸியும் வந்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுத்திருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு கரெக்டாக இருக்குதா, அது வந்து நமக்கு ப்ராஃபிட் தருமா இல்லாட்டி ஜீரோ ஆகுமா அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பாருங்க, 26,150 பேஸ் பண்ணி கால் ஆப்ஷன் நமக்கு வீக்காக இருக்குது, ஏடிபிக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிபிக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து 150லேருந்து 100 வந்துச்சுன்னா 50 பாயிண்ட் வந்து ரேஞ்ச் இருக்கு. ஸோ அந்த 50 பாயிண்ட்டுக்கு நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1 வரைக்கும் போகுது. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டார்கெட். ஓகேங்களா? அடுத்தது நமக்கு இந்த இடத்துல சப்போர்ட் லெவல்ல திரும்புதா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கணும். இன்கேஸ் இந்த இடத்துல வந்து ரிவர்சல் ஆகலை அப்படின்னா அடுத்தது சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா S2 வந்து இருக்குது. ஸோ அந்த S2 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு R2வா வந்து இருக்கும். ஓகே, R1ல இருந்து R2 வந்து போகுது. ஓகேங்களா? அப்புறம் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதா எடுக்கலையா அப்படிங்கறத நம்ம வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ இது வந்து நியரஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 26,100 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இண்டிகேட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 26,100, ஏன்னா ஏடிஎம் வந்து சப்போர்ட்ல இருக்கும்போது 100ல இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த 100ல வந்து நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ 100 கால் அண்ட் 100 புட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் 100 கால் அண்ட் 100 புட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்குது நமக்கு. ஓகே, ஸோ அப்போ சப்போர்ட் எடுக்கும்போது மார்க்கெட் வந்து உண்மையாகவே பை ஆகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு நமக்கு ஏடிபிக்கு மேலே இருக்கா, அதாவது 26,100 கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிபி ப்ரைஸுக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மேலே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து பை சைடு வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அது அகைன் வந்து S2 நோக்கி நமக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதாவது வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா S1ல இருந்து S2 நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ 26,150 புட்டு அப்படிங்கிறது என்ன ஆகும், நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ல இருந்து ரெசிஸ்டன்ஸ் 2 நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பெய்டு வெர்ஷன் தான். இது வந்து நம்மகிட்ட கோர்ஸ் யார் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் முன்னிட்டு 50% ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ கோர்ஸ் பை பண்ணுறவங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைமாக வந்து அக்சஸ் வந்து கொடுத்துட்றோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட ரெஃபரலில் வந்து பார்த்தீங்கன்னா Alice Blue demat account open பண்ணுறவங்களுக்கு லைவ் செஷன் வந்து ஃப்ரீயாக நம்ம லைவ் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்மளோட ரெஃபரல் கோடை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஃப்ரீ குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.